வணக்கம் மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம சேஃப்டி ஆஃபீஸர் ஒர்க்குக்கு வர்ற முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருச்சியில் நடக்க போகிற இன்டர்வியூ பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சேஃப்டி ஆஃபீஸர் வேலைக்கு போகணும்னா சேஃப்டி கோர்ஸ் முடிச்சிருக்கணும். அதுவும் குறிப்பாக நேபோஸ் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. ஆனால் இந்த கம்பெனியில் சேஃப்டி ஆஃபீஸர் வேலைக்கு எந்த ஒரு சேஃப்டி சர்டிஃபிகேட்டும் கேட்குறதில்ல. பேசிக் சேஃப்டி நாலேஜ் இருந்தாலே போதும். நீங்கள் டிப்ளமோ அல்லது பிஇ முடித்த ஃப்ரெஷராக இருந்தால் இது ஒரு நல்ல வாய்ப்பு. பேசிக் இங்கிலீஷ் நாலேஜ் இருந்தால் போதும். ஏஜ் லிமிட் நாற்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும். அக்கமண்டேஷன், ஃபுட்டு ஃப்ரீயாக தந்துடுவாங்க. எயிட் ஹவர்ஸ் டியூட்டி இருக்கும், ப்ளஸ் ஓவர் டைம் உண்டு. அது போக உங்களுக்கு இன்சூரன்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா துபாயில். இது வந்து துபாயில் ஒரு ஃபேமஸான கம்பெனிங்க. இந்த கம்பெனியில் பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, உங்கள் குழந்தைக்கு படிக்கிறதுக்கு வருஷத்துக்கு பத்தாயிரம் தந்துடுவாங்க. உங்களுக்கு நியூபார்ன் பேபி, அதாவது புதுசாக குழந்தை பிறந்திருந்தது அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஒரு லட்சம் ரூபாய் தருவாங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தந்துடுவாங்க. அது போக நீங்கள் மேரிடு ஆனவங்கன்னா உங்களுடைய ஒய்ஃபுக்கு மந்த்லி டூ தௌசண்ட் பே பண்ணிடுவாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணுறப்போ டூ லேக்ஸ் தந்துடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் இந்த கம்பெனியில் டென் இயர்ஸ் வேலை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நியூவாக எதுவும் வீடு கட்டணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் லேக்ஸ் தந்துடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க இந்த கம்பெனியில். இந்த சேஃப்டி ஆஃபீஸர் ஒர்க்கில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குங்க. இந்த வேலைக்கு சம்பளம் வந்து ஆரம்பத்தில் கம்மியாக தான் இருக்குங்க. ஏன்னா இது வந்து ஒரு கம்மியாக தான் இருக்குங்க. எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரத்தி முந்நூறுரூபா வரைக்கும் இருக்குங்க. அது இது வந்து ஃப்ரெஷருக்கு வந்து தாராளமாக போதுங்க. நீங்கள் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நிறைய சேஃப்டி ஆஃபீஸ் ஒர்க் நிறைய ஒர்க்கு நிறையா இருக்குங்க. ஸோ ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டீங்க அப்படின்னாலே சேஃப்டியில் நல்ல பொசிஷனுக்கு நீங்கள் போயிடலாம். ஃப்ரெஷருக்கு இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கோங்க. இது மாதிரியான கல்ஃப் ஜாப் வேக்கன்சியை தொடர்ந்து பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் கல்ஃபில் அட்வான்ஸ் அமௌண்ட் எதுவும் இல்லாமல் விசா வந்ததுக்கப்புறம் பே பண்ணுற மெத்தடில் தான் நாங்கள் எல்லாருக்கும் ஜாப் வாங்கி கொடுத்துட்ருக்கோங்க. எங்களோட WhatsApp number nine five nine seven four three seven three one seven. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.